Hello மக்களே, எப்பயும் ஒரே மாதிரி சட்னி சாப்பிட்டு போர் அடிச்சதுன்னா இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல்லே நிறைய சட்னி ரெசிபிஸ் இருக்குது. எல்லா வீடியோவுமே பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நிறையா வெள்ளை உளுந்து வந்து சேர்த்துருக்கேன். கருப்பு உளுந்து இந்த ரெசிபிக்கு வேண்டாம், வெள்ளை உளுந்து வந்து சேர்த்துக்கோங்க. கருப்பு உளுந்து சேர்த்திங்கன்னா கலர் கொஞ்சம் மாறிடும். அதனால நான் இப்போ வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். காரத்துக்கு மூணு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக பிடிக்கும்னா நீங்கள் ஜாஸ்தியாக வந்து சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா சிவக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நான் இப்போ வந்து சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் வரைக்கும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து தக்காளி வந்து சேர்க்கணும். இப்போ நம்ம செய்ய போகிற சட்னி ஒரு மூணு பேர் தாராளமாக வந்து சாப்பிட்லாம். நீங்கள் அதிகப்படியான ஆட்கள் சாப்பிட்ணுன்னா அதிகமான அளவு வெங்காயம் தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வரைக்குமே ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. ஸோ ரெண்டு நிமிஷத்துலேயே நம்மளுடைய வெங்காயம் நல்லா வந்து வதங்கிடும். வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி வந்து சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை நான் இப்போ வந்து சேர்த்துருக்கேன். தக்காளியை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு அரை குடைமிளகாய் வந்து சேர்த்துக்க போகிறோம். குடைமிளகாயை கம்மியான அளவு வந்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகம் தேவையில்லை. ஒரு அரை குடைமிளகாய் சேர்த்தா போதும். கூடவே வந்து ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி இலைகள் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன், கொத்தமல்லி தான் அதிகமாக இருக்கணும். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாமே நல்லா சுருளை வந்து வதங்கிடணும். வதங்கினதுக்கு அப்புறமா இதை ஆற வச்சு உப்பு சேர்த்து நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் புளி வந்து நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. உப்பு மட்டும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிடுங்க. அரைச்சி கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளித்தா ஒரு சூப்பரான தக்காளி குடைமிளகாய் சட்னி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம். Thank you.